36 குருமார்களிடம் கற்ற வித்தை, 28 வருட அனுபவம் வாய்ந்த ஜோதிடர் பண்டிட் விஜய் அவர்களின் VLB ஜோதிட முறையை கற்றுக்கொள்ள வேண்டுமா? மொபைல் நம்பர் வைத்து ஜோதிடம், ஆதார் கார்டு வைத்து ஜோதிடம், எம்டி கட்டம் வைத்து ஜோதிடம், ஒரு ஜாதகத்தை வைத்து 100 பேருக்கு பலன் சொல்லும் முறை, இந்த மாதிரியான ஜோதிட முறை கற்றுக் கொடுக்கப்படும். இதில் 1ஆம் பாவக வகுப்பு பிப்ரவரி 22ஆம் தேதி ஆரம்பம். முன்பதிவுக்கு அழையுங்கள்.
தமிழர்களின் number 1 choice Tamil matrimony.
S, வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice
Renocon Rapid Wall Panels.
3, 12, 21, 30 இந்த தேதிகள்ல பிறந்தவங்களுடைய வாழ்க்கையின் ரகசியம் என்ன?
அடிப்படையிலேயே அடுத்தவங்களுக்கு கெடுதல் செய்யணும் அப்படிங்கக்கூடிய எண்ணங்கள் இவங்களுக்கு இருக்காது. குடும்பத்துல என்ன ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு எண்ணங்கள்ங்கிறது இந்த மூன்றாம் எண்காரர்களுக்கு நிறைய இருக்கும். நிறங்களை பொறுத்த அளவுக்கு இவங்க வந்து சாண்டல் எல்லோ அல்லது லெமன் எல்லோவுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். மற்றவர்களை வழி நடத்தக்கூடிய, சொல்லித் தரக்கூடிய ஆசிரியர்களாக, ப்ரொஃபஸர்களாக இவங்க தங்களை வச்சுக்கலாம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு எண்கணித நிபுணர் Sathish Rao ஐயா அவர்கள் இணைஞ்சிருக்கிறார். நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஒவ்வொரு தேதியில பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள், அவங்களோட வாழ்க்கையோடைய ரகசியங்களை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில 3, 12, 21, 30 இந்த தேதிகள்ல பிறந்தவங்களுடைய வாழ்க்கையின் ரகசியம் என்னது சார்?
3, 12, 21 அப்படின்னு சொல்லும்போதே நமக்கு ஒரு குருவுக்கான ஒரு மரியாதை வரும். அந்த தேதியில பிறந்தவங்க 30ஆம் தேதியும் அதில் அடக்கம். 3, 12, 21, 30 தேதிகளில் பிறந்தவர்கள் ஒரு மற்றவர்களை வழி நடத்தக்கூடிய ஒரு குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை அவங்க வாழ்வாங்க. பெரியவர்களுடைய பேச்சுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மனிதர்களாகவும் இருப்பாங்க. இப்போ நிறைய குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு தகுந்தாப்புல வாழ்வோம், எங்களுக்கு அதெல்லாம் பழைய பஞ்சாங்கம் அப்படின்லாம் ஒதுக்குவாங்க. பட் இவங்க எப்படின்னா, அப்படி ஒதுக்காமல் அனலைஸ் பண்ணுவாங்க. அதில் இருக்கக்கூடிய விஷயம் உண்மையா? இப்போ வந்து மஞ்சள் வந்து உடம்புக்கு உண்மை நல்லது அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா, அப்படியே அதை அப்ரப்டாக ஏற்றுக்க மாட்டாங்க. அது உண்மையாங்கிறத அனலைஸ் பண்ணிட்டு, அதில் உள்ள நல்லதை வந்து மற்றவங்களுக்கும் சொல்லி தரக்கூடிய மனிதர்களாக இந்த தேதியில் பிறந்தவங்க இருப்பாங்க. கண்ணியமான மனிதர்களாக இருப்பாங்க. நம்பிக்கைக்குரியவர்களாக இருப்பாங்க. அடிப்படையிலேயே அடுத்தவங்களுக்கு கெடுதல் செய்யணும் அப்படிங்கக்கூடிய எண்ணங்கள் இவங்களுக்கு இருக்காது. ஆனால் அதே சமயத்தில் இவங்களுக்கு நிறையா வந்து நம்பிக்கை துரோகங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். இவங்க வந்து மற்றவங்கள வந்து வழி நடத்துவாங்களே ஒழிய, தன்னையை பொறுத்த அளவுக்கு பெரிதாக அவங்க வந்து பார்த்துக்க மாட்டாங்க. ஒரு தாயுள்ளத்தோடு இருக்கக்கூடிய தன்னுடைய உடலை பற்றியோ, தன்னுடைய சூழ்நிலைகள் பற்றியோ, வசதி வாய்ப்புகள பற்றியோ பெருசா அக்கறை இல்லாம, மற்றவர்களுக்காக ரொம்ப ஃபோக்கஸ் குடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆன்மீகத்தில ஜெயிப்பாங்க. இவங்களுக்கு வந்து எப்போதுமே கடவுளுடைய அருள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஸ்பிரிச்சுவல் லைனுங்கிறது வந்து பிளட்லயே இருக்கும்.
ஓகே.
அவங்க அவங்க ஆரம்ப காலத்தில அத பத்தி பெருசா அவங்க நினைக்கலனாலும், ஏதாவது ஒரு காலகட்டத்தில அது அவங்கள உள்ளார இழுத்துரும்.
யோசி.
இப்ப ரஜினிகாந்த் அவர்களுடைய டேட் ஆஃப் பர்த் எடுத்துக்கோங்க. ரமண மகரிஷி அவங்கலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு காலகட்டத்தில அவங்கள அறியாமலேயே அதுக்குள்ளார போயிடுவாங்க.
ம் ம்.
அந்த அந்த ஸ்பிரிச்சுவல் ஃபோர்ஸ் வந்து அவங்கள வந்து உள்ளார இழுத்துரும். அது வந்து மத்தவங்களையும் வழிநடத்தும். அவங்களுக்குள்ளார வர அந்த ஸ்பிரிச்சுவல் ஃபோர்ஸ் வந்து, இப்ப நம்ம நம்ம நிகழ்ச்சியிலேயே, நம்ம சேனலுக்கே நெறையா வரக்கூடிய திரு செல்வி சார்லாம் பார்த்தீங்கன்னா, ரஜினிகாந்த் சார் சொன்னதுக்கு அப்புறம் தான் ராகவேந்திரர பத்தி நான் அவரு வணங்க ஆரம்பிச்சேன்லாம் சொல்லி சொன்னாரு.
வாங்க.
அது மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபோர்ஸாகவே அவங்க மாறிடுவாங்க, அவங்க லைஃப்ல.
ம்.
ஸோ இது எல்லாமே இந்த 3ஆம் எண்ணிற்குரிய நேச்சர். எந்த விஷயத்துல அவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னா, பொதுவாக இந்த 3ஆம் எண்காரர்கள் ஒரு வியாபாரத்துல இறங்குறாங்கன்னா, முடிந்தவரை அத வந்து ஒரு மணி இன்வெஸ்ட்மென்ட்டா பண்ணி இறங்கக்கூடாது அவங்க. வேணா இவங்க வந்து எப்படின்னா ஒரு வொர்க்கிங் பார்ட்னரா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இன்ஸ்டிடியூட் ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த இன்ஸ்டிடியூட்ல நண்பர் வந்து முதலீடு பண்ணி, இவங்க வந்து சொல்லி தரக்கூடிய ஒரு புரொஃபஸரா போறாருன்னா அது ஓகே.
ஓகே.
பட் இவங்களே இன்வெஸ்ட்மென்ட் அதிகமா பணம் போட்டு, நானே சொல்லி தர போறேன்னு இறங்கும்போது, அவங்க எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காம நெறையா கஷ்டப்படுவாங்க. ஏன்னா, இவங்களுக்கு அந்த ஒரு கமர்ஷியல் மைண்டுங்கிறது ரொம்ப கம்மி.
ம்.
அதனால இவர்கள் வந்து முடிந்தவரை வொர்க்கிங் பார்ட்னரா இவங்க இருக்கணும்.
போகிறது.
90% இவங்க வந்து ஜாப் கோயர்ஸா இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லது. அதுவுமே ஜாப் லைன் எப்படிப்பட்ட ஜாப் லைனா இருக்கணும்னா, அடுத்தவங்கள கைட் பண்ணக்கூடிய ஒரு ஜாப் லைனா இருக்கணும். கிட்டத்தட்ட வந்து 1ஆம் எண் வந்து அரசியல் வாழ்க்கையில எப்படி மத்தவங்கள கைட் பண்ணிச்சு, பொது வாழ்க்கையில மத்தவங்கள எப்படி லீடர்ஷிப் பண்ணிச்சோ, அது மாரி இது வந்து ஸ்பிரிச்சுவல் சைட்ல, எஜுகேஷன் சைட்ல ஒருத்தவங்கள கைட் பண்ணுதுன்னா, அது 3ஆம் எண்ணினுடைய நேச்சர் அது. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் இவங்கள பத்தி சொல்லணும்னா, குடும்பத்தில என்ன ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு எண்ணங்கள்ங்கிறது இந்த 3ஆம் எண்காரர்களுக்கு நெறையா இருக்கும்.
ம்.
மத்தவங்கெல்லாம் நாலா பக்கமும் பிச்சுக்கிட்டு போவாங்க. ஆனா இவங்க கூட இருந்து எல்லாரையும் சமாதானப்படுத்தி, ஒன்றிணைக்கக்கூடிய வேலைய வந்து இவங்க எப்போதுமே முன்னெடுப்பாங்க. அது இவங்களுக்கு வந்து நல்ல பேர வாங்கி தரலனாலும் பரவாயில்லங்கிற மாரி இருப்பாங்க. நீங்கலாம் ஒத்துமையா இருங்க அப்படிங்கிற மாரி விக்ரமன் சார் படம் மாதிரி, அவங்க வந்து எல்லாரையும் ஒன்றிணைக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல எண்ணம் படைத்தவர்களாக அவங்க இருப்பாங்க.
ம். 3, 12, 21, 30 இந்த தேதிகள்ல பிறந்தவங்களுக்கான ஆகும் எண்கள், ஆகா எண்கள்னா என்னென்ன?
இவங்கள பொறுத்த அளவுக்கு அவங்களுடைய பிறந்த தேதியான 3, 12, 21, 30 இந்த தேதிகள் தான் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய தேதிகள்.
ம்.
இந்த தேதியில தான் ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க செய்துட்டு வரணும். தேதிங்கிறதே நம்பர் தானே. அதுவே தான் இவங்களுக்கான லக்கி நம்பர்ஸும் கூட. ஸோ இப்போ நான் சொன்ன இந்த 3, 12, 21, 30, 39, இந்த எண்கள் எல்லாமே வந்து இவங்களுக்கான லக்கி நம்பர்ஸ்.
ஓகே. ஓகே.
ஸோ இது தேதியாகவும் பார்க்கலாம், 30 வரைக்குமான எண்கள் வரைக்கும். ஸோ இவங்கள பொறுத்த அளவுக்கு இன்னொரு ஒரு செட் ஆஃப் நம்பர்ஸுமே இவங்களுக்கு நல்லது பண்ணும். அது வந்து 9, 27, 18 வேண்டாம், 9, 27 இந்த 2 தேதிகள்லையுமே இவங்க ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க, இவங்க வந்து ஒரு லேண்டுக்கு பூஜை போடுறாங்க, ஒரு இனாகரல் பண்ணுறாங்கன்னா அந்த இடம் செழிக்கும், அந்த இடம் வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு வளரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க எடுத்துக்கலாம். நிறங்களை பொறுத்த அளவுக்கு இவங்க வந்து சாண்டல் எல்லோ அல்லது லெமன் எல்லோவுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். பிளாக்கை வந்து எக்காரணத்தை கொண்டும் இவங்க வந்து அணிவதை தவிர்க்கணும் முடிந்தவரை. அவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து அவங்களுடைய பிறந்த தேதியின் மற்றொரு எண் காரணமாக ஒருவேளை கருப்பு பிடிக்குதுன்னு வச்சுக்குவோம்.
ம்.
எனக்கு பிளாக் தான் சார் ரொம்ப பிடிக்குது அப்படின்னு இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறவங்க யாராச்சும் சொன்னீங்கன்னா, here after நீங்கள் பிளாக் அவாய்ட் பண்ணுங்க. உங்களுடைய அந்த ஈர்ப்பு சக்திங்கிறது அதிகமாகும். நீங்கள் வந்து நல்ல விஷயங்களை ஈர்க்கக்கூடிய மேக்னட்டாக மாறணும்னு நினச்சிங்கன்னா நிறைய சாண்டல் எல்லோ அல்லது லெமன் எல்லோ அல்லது any bright colour, white colour கூட இவங்க வந்து நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அணியலாம்.
இவங்க அதிகமா பயன்படுத்தக்கூடிய ஜெம், இதை பயன்படுத்தினா, இந்த ஸ்டோன்ஸை பயன்படுத்தினா கண்டிப்பா ஒரு பெரிய மாற்றம் வரும் அப்படின்னா இந்த நம்பர்ஸ்ல பிறந்தவங்களுக்கு என்ன?
இவங்களை பொறுத்த அளவுக்கு கனக புஷ்பராகம்னு சொல்லுவாங்க, எல்லோ சஃபயர்.
ஆ.
இந்த எல்லோ சஃபயர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்லது பண்ணும். எந்த அளவுக்கு நல்லது பண்ணும்னா, இவங்க மற்றவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸில் மாட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. மற்றவங்க வந்து மேனிப்புலேட் பண்ணி இவங்களை வந்து ஒரு கெட்ட வழியில் கொண்டு போயிட்டு இருக்காங்கன்னா, இந்த கனக புஷ்பராகம் இவங்க அணிஞ்சிருந்தாங்க, அதுவும் ஆள்காட்டி விரல் அணிஞ்சிருந்தாங்கன்னா அதுலேருந்து ரொம்ப இயல்பாகவே விடுபட்டுருவாங்க. அவங்கள பற்றின உண்மைகள் இவங்களுக்கு தெரிய வந்துடும். இவங்க பெரிய அளவுக்கு கஷ்டப்பட மாட்டாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, இவங்க வந்து ஈஸியாக ஏமாந்துருவாங்க. மற்றவங்க வந்து இவங்கள்ட்டேருந்து சில விஷயங்கள் வந்து பிஸ்னஸ்க்கெலாம் இவங்க சரியில்லை, ஒத்து வர மாட்டாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா.
ம்.
ஸோ இவங்க இந்த கனக புஷ்பராகம் மட்டும் அணிஞ்சாங்கன்னா இவங்க பெரிதாக எதுலேயும் கோட்டை விட்டுற மாட்டாங்க, லைஃப்பில் ஜெயிச்சு வருவாங்க, நல்லதே பண்ணும். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஸ்பிரிச்சுவல் சைடில் வந்து இவங்க நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், நிறைய மெடிடேஷனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். குறிப்பாக இப்போ குருவுக்கான எண் அப்படின்னு நான் சொன்னதுனால இந்த கோயில்களில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவையோ அல்லது தட்சிணாமூர்த்தியையோ மட்டும் குறிப்பது கிடையாது. அது சித்தர் குருமகான்கள், குறிப்பாக வாழும் ஜீவன்களாக இருக்கக்கூடிய ஜீவ சமாதிகளுக்கு இவங்க செல்லணும்.
ம். ம்.
பாம்பன் சுவாமிகள் சன்னதி இருக்குது சென்னையில், இப்போ கணக்கன்பட்டி சுவாமிகள் இருக்குது, இதே சென்னையில் தாம்பரத்தில் சச்சிதானந்தர் பெரிய ரொம்ப பவர்ஃபுல்லான பிளேஸ் அது, ராஜகீழ்பாக்கத்தில் இருக்குது, அந்த இடத்துக்கு போகலாம். அதே மாதிரி எங்கெல்லாம் ஜீவசமாதிகள் இருக்கோ, ரமண மகரிஷி, அங்கெல்லாம் இவங்க தேடி போனாங்கன்னா, இவங்களுடைய வலிமை அப்படிங்கிறது இவங்களுக்கே புரிய வரும். இவங்க வந்து ரொம்ப கிளாரிட்டியா ஒவ்வொரு விஷயத்தையும் லைஃப்ல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா முன்னெடுத்து வைப்பாங்க. பெரிய கெடுதல்கள் இல்லாம லைஃப்ல ஜெயிப்பாங்க. எல்லாத்துக்கும் மேல எண்கணித பரிகாரம்னு ஒண்ணு இருக்கு. அதுவுமே இப்ப இறைவனே உங்களுடைய குருவே இந்த வாய்ப்பை வந்து இந்த காணொளி மூலமாக மூன்றாம் எண்காரர்கள் கொடுப்பதாக கூட அவங்க எடுத்துக்கலாம். 3, 12, 21, 30 இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு அமையக்கூடிய பெயர் அது சார்ந்த நன்மை தரக்கூடிய பெயராக இருக்கா அப்படிங்கிறத அவங்க அனலைஸ் பண்ணி தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த நம்பருக்கான நேம் பர்ஃபெக்டாக உங்களுக்கு மானிட்டைஸ் பெனிஃபிட் தரக்கூடிய நேமாக இருந்துச்சுன்னா பொருளாதாரத்திலையும் இவங்க வெற்றி பெறுவாங்க. ஏன்னா குருன்னு சொன்னாலே பொன்னவன், அவர் வந்து கோல்டுக்கான அதிபதியே அவர் தான். ஸோ இவங்க லைஃப்லையும் நிறைய தங்கம் சேரணும் அல்லது நிறைய பொருள் சேரணும் அப்படின்னா அவங்க நேம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த நேம் ஸ்ட்ராங்காக இல்லையா இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா இந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டு கொண்டிருக்கக்கூடிய நேயர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய நேம் இனிஷியலோட ஆங்கில எழுத்துக்கள் அனுப்புங்க, உங்கள் பிறந்த தேதி அனுப்புங்க. அது பொருந்திருக்கா இல்லையாங்கிற தகவல்கள் வரைக்கும் மாத்திரம் நான் வந்து இலவச பொது பலன்களாக வழங்குறேன். அப்படி பொருந்தலைன்னா என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். அது விருப்பப்பட்டால் உங்க எடுத்துக்கலாம். இப்போ இந்த மூன்றாம் எண்காரர்கள் நான் வந்து ஆலய வழிபாடு பற்றி சொல்லும்போது சித்தர்களுடைய ஆலயங்களுக்கு நான் செல்லணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இவங்க வந்து பொதுவாகவே என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப பெரிய பூஜை புனஸ்காரங்கள்லாம் இவங்களுக்கு பிடிக்காது. இந்த நேயர்கள் பார்க்கக்கூடியவங்களே அதை ரிலேட் பண்ணிக்குவாங்க. இந்த ரொம்ப மணி அடித்து தீபாராதனை காமிச்சு அலங்காரம்லாம் பண்ணி அதுலலாம் பெருசாக அவங்க இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. பட் ஒரு இடத்துக்கு போனாங்கன்னா அந்த மனம் ஒடுங்கி அமைதியாக உட்கார்றதுங்கிறது இவங்களுக்கு ரொம்ப இயல்பாகவே வரும். ஸோ ஒரு இடத்தினுடைய ஜீவகாந்த சக்திகளை கிரகித்து கொள்ளக்கூடிய அல்லது உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய தன்மைங்கிறது மூன்றாம் எண்காரர்களுக்கு ரொம்ப அதிகம், இயல்பிலேயே ரொம்ப அதிகம்.
உங்களுக்கு உண்டு.
அதனால தான் நான் வந்து கோயில்களில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி சந்நிதியை விட ஒரு ஜீவ சமாதிகளுக்கு நான் போக சொல்றேன். ஏன்னா ஜீவ சமாதிகள் அப்படிங்கிற இடத்துல வந்து அந்த குரு வந்து வாழ்வார், அந்த குரு வந்து உயிரோட்டமாக இருப்பார். இப்போ எல்லாருமே மந்திராலயம் போறாங்கன்னா அங்கே மகான் ராகவேந்திரர் வந்து அவர் சொல்லிட்டே போயிருக்காரு, நான் அடுத்து வரக்கூடிய 1000 வருஷங்கள் நான் இருப்பேன், மக்களை வழி நடத்துவேன், 500 வருடங்கள் வரைக்குமே நான் வந்து உங்க கூட வந்து உரையாடி கொண்டு போயிட்டு இருப்பேங்கிற அளவுக்கு அவர் சொல்லியிருப்பார், கைட் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரி ஜீவ ஆற்றல் இருக்கக்கூடிய இடங்களுக்கு இவங்க சென்று அமைதியாக உட்காந்தாங்கனாலே போதும். இவங்க வந்து அதுக்காக அலங்காரம் பண்ணணும், அந்த மாதிரி பூஜை புனஸ்காரங்கள் பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. பெரிய லெவலில் அந்த வெளிப்படையான சடங்கு சம்பிரதாயங்கள் இவங்களுக்கு பிடிக்கலனாலும் இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்த பண்ணாலே லைஃப்பில் பெருசாக ஜெயிப்பாங்க. அதே மாதிரி நான் வந்து இந்த இவங்களுடைய ப்ரொஃபஷன் பற்றி சொல்ல வரும்போது பிஸ்னஸ் வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன், ஒர்க்கிங் பார்ட்னராக இருக்கணும்னு சொல்லியிருந்தேன். அப்போ என்ன ப்ரொஃபஷனாக அவங்க தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொன்னால் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ், அதே மாதிரி மற்றவர்களை வழி நடத்தக்கூடிய சொல்லித்தரக்கூடிய ஆசிரியர்களாக, ப்ரொஃபஸர்களாக இவங்க தங்களை வச்சுக்கலாம்.
ஒரு ட்ரெய்னிங் இன்ஸ்டிடியூட் கூட இவங்க வந்து அத வந்து அதனுடைய நிர்வாக சக்தியாக இவங்க இருக்கலாம். அட்வைசராக இருக்கலாம். இது மாரியான விஷயங்கள் இவங்களுக்கு ரொம்ப நல்லா ஒத்து வரும். அது சார்ந்த துறைகள்ல அவங்க தங்களை ஈடுபடுத்திக்கணும். அதே மாரி ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மென்ட் HR ஏஜென்சிஸ் இவங்க ரன் பண்ணலாம்.
ம் ம்
மனிதவள மேலாண்மை மற்றவர்கள அனலைஸ் பண்ணி, அவங்களுக்கு தகுந்த ஃபீல்ட வந்து ஒதுக்கி, நீங்க இந்த ஜாப்க்கு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பக்கூடிய இயல்பெல்லாம் வந்து இவங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும்.
ம். கண்டிப்பா சார், நிறைய பயனுள்ள தகவல்களை சொல்லியிருந்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி.